வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Cellphone வெடிச்சு ஒரு 8 வயது குழந்தை இறந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டெக்னாலஜி வளர வளர நமக்கு எதிரான ஆபத்துகளும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் கேரளாவில் நடந்திருக்க நம்ம நெஞ்ச உருக்கி போடுற ஒரு விஷயந்தாங்க. இந்த குழந்தை தெரியுறாங்களே, இவங்க இப்போ உயிரோடு இல்லை. 8 வயசு தாங்க அந்த குழந்தைக்கு, உயிரோடு இல்லை. அசோக் குமார், சௌமியா இந்த தம்பதி கேரளா திருச்சூர் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்களோட மகள் தான் ஆதித்யா ஸ்ரீ. இந்த குழந்தை 8 வயது குழந்தை, 3ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை. பாஸ்டன்ஸ் இப்போ அந்த குழந்தை இல்லை. என்ன இருக்குன்னா, இந்த ஸ்கூல்ஸ்லாம் லீவ் விட்டுருக்காங்களே வெக்கேஷனுக்காக, இந்த குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கான நேரம் மிச்சம் இல்லை. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் இருக்கிறப்ப அதிகப்படியாக செல்ஃபோன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் இந்த நிறைய கார்ட்டூன் வீடியோஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக கடந்த திங்கட்கிழமை நைட்டு 10:30 மணி வாக்கில் வீட்டில் இருந்த பெட் இருக்குல்ல, அது மேலே படுத்தபடியே கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அந்த கார்ட்டூன் வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைமில் அந்த வீட்டில் இருந்தது இந்த குழந்தையோட பாட்டி மட்டும்தான். இந்த குழந்தை ரூமில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கா. திடீர்னு ஒரு சத்தம் ஒன்று பெருசாக கேட்குதுங்க. அந்த பாட்டியே சொல்லியிருந்தாங்க, இந்த இன்சிடென்ட் நடந்து முடிஞ்ச பிற்பாடு சவுண்டு அதிகமாகவே கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சவுண்டு கேட்குது சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே வந்து பார்த்துருக்காங்க. இந்த 8 வயசு குழந்தை அந்த பெட்டு மேலே ரத்தம் சூழ்ந்து ரத்தம் செதறி அங்கே படுத்து கிடந்திருக்காங்க. பாட்டிக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு ஏதாச்சுன்னு. பக்கத்தில் பார்த்தா அந்த செல்ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அது பிளாஸ்ட் ஆயிருக்கு. அதனால தான் அந்த குழந்தை அப்படியே அங்கே சரிஞ்சிருக்காங்க. இந்த குழந்தையோட உள்ளங்கை இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும் முகமாக இருக்கட்டும், செதஞ்சிட்டு இருக்கு. இந்த அளவு க்ளோஸாக வச்சு அவங்க வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தாலும் என்னன்னு தெரியல, கரெக்டாக இந்த 2 பகுதிகளை மட்டும் ரொம்பவே பெரிய அளவுக்கு இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு. பதறி போன பாட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு இந்த அக்கம் பக்கத்துலலாம் வந்துட்டாங்க. அந்த நேரத்துலேயே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் என்னன்னா, அந்த அறைக்குள்ள இருந்த மற்ற எந்த ஒரு பொருளுக்கும் சேதமே ஏற்படலை. கரெக்டாக அந்த குழந்தையோட உள்ளங்கை, முகம், ஸோ அந்த பிளாஸ்ட் அப்படின்றது இந்த கேப்ல மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு பிளாஸ்ட் அப்படின்றது அங்கே நிகழலன்றது இங்கே தெளிவாயிடுச்சுங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லை. அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணதுமே அங்கே டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு. இந்த விவகாரத்தில் போலீஸாரும் தலையிட்டு இருக்காங்க. இப்போ போலீஸார் டைரக்டாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த Kunnamkulam ASP TS Sinoj and Pazhayannur police inspector Bindulal இவங்க தலைமை வகிக்கிற அந்த குழு தான் இந்த விவகாரம் சார்ந்து இப்போ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்களே, தடயவியல் நிபுணர்கள், அவங்களும் ஸ்பாட்டுக்கு வரவழைக்கப்பட்டிருக்காங்க.
செல்போனில் மட்டும்தான் பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சா? அப்படி ஏற்பட்டிருந்தா அது எப்படி ஏற்பட்டிருக்கு, எது காரணம், இப்படி எல்லா விதமான தடயங்களையும் அவங்க சேகரிச்சுட்டு இருக்காங்க. இந்த குழந்தையோட உயிரை காவு வாங்கியிருக்கு பார்த்தீங்களா அந்த செல்போன். இது ஆக்சுவலாக 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கின செல்போனா. இந்த செல்போனோட பேட்டரி இருக்குல்ல, இதை இப்போதான் ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி அவங்க ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாளாவது ஃபோன் வாங்கி அந்த பேட்டரியோட செயல்திறன் சரியா இல்லை, அடிக்கடி ஃபோன் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு 3 மாதங்களுக்கு முன்னாடி பேட்டரியே மாற்றிருக்காங்க. புது பேட்டரி செஞ்சிருக்க வேலையை பார்த்தீங்களா? இந்த குடும்பம் இப்போ வரைக்கும் கதறி நின்றுக்கிட்டு இருக்குங்க. எவ்வளோ ஆசாசியாக வளர்த்துருப்பாங்க அந்த குழந்தைய. இப்போ அந்த குழந்தை அவங்க கையில் கிடையாது. இந்த குழந்தையோட இறுதி சடங்கு நேற்றுக்கு தான் நடந்து முடிஞ்சிருக்கு. 8 வயசு குழந்தைக்கு இறுதி சடங்கு செல்போனால. இந்த செல்போன் நம்ம கூடயே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப, நமக்கு பாட்டு கேட்கறதுக்கு உதவி பண்றப்ப, நமக்கு வீடியோ பார்க்கறதுக்கு பயங்கரமா ஒரு எந்தூசியாசம் கொடுத்துட்டு இருக்கிறப்ப எந்த வித பிரச்சனையும் கிடையாது, என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். இதனால உயிர் போயிடுச்சு அப்படின்ற செய்தி நம்ம காதுக்கு வந்த பிறகுதான் இந்த செல்போனை இவ்வளோ காலமாக நம்மளோட பொழுதுபோக்கு சாதனமாகவும் எமர்ஜென்சி டைம்ல நம்மளுக்கு பயன்பட்டு இருந்த அந்த ஒரு சாதனத்தை நாம எமனா பார்க்க ஆரம்பிப்போம். அப்பேற்பட்ட நேரமா இதுன்னு என்னன்னு தெரியலங்க. அதீத வெப்பமும் ஆகாது, அதீத குளிரும் ஆகாது. இப்போ ஏற்பட்ட செல்போன் தான் நம்மளோட பாக்கெட்ல இப்போ வரைக்கும் அப்படி ஹோல்ட் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்கு. இதுக்காக உங்களோட செல்போனை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த காலகட்டத்துக்கு செல்போன் மஸ்ட்டு, அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனால் விழிப்புணர்வு எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கு, இதை பற்றி அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் வெடிக்குது வெடிக்குதுன்னு சொல்றாங்களே, இது ஆக்சுவலாக 8 காரணங்களுக்குள்ள நம்மளால வகைப்படுத்திட முடியும். இந்த 8 காரணங்கள்ல ஒரு காரணத்தால தான் உங்களோட செல்போன் வெடிக்குதுன்னு அர்த்தம். அதில் மொதல் காரணம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். அதாவது இந்த செல்போனை தயாரிச்சிருப்பாங்களே, ஒரு குறிப்பிட்ட ஆலையில வச்சு தயாரிச்சிருப்பாங்க அந்த நிறுவனம் தயாரிக்கும் போது ஒரு சில டிஃபெக்ட் ஏற்பட்டுரும். அதில் அந்த பிரச்சனை சரி செய்யப்படாமையே இருக்கும். ஏன்னா டிஃபெக்ட் இருக்குன்னு அந்த நிறுவனத்துக்கே தெரியாது, அந்த ஆலையில ஒர்க் பண்றவங்களுக்கே தெரியாது. அதை அப்படியே பேக் பண்ணி அமுச்சு விட்டுருவாங்க. நாமளும் சில மாதங்கள் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிட்டே இருப்போம், திடீர்னு வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டா மொதல் காரணமாக பார்க்கலாம். ரெண்டாவது காரணம் இந்த physical damage to the battery. இந்த செல்போன் வெடிப்புக்கு எது பிரதான காரணம் நினைக்கிறீங்க? பேட்டரிஸ் தான். செல்போனில் பயன்படுத்திட்டு இருக்குமே அந்த பேட்டரிஸ் தான். அந்த பேட்டரிக்கு பிசிக்கல் டேமேஜ் ஏற்பட்டுருச்சுன்னா it means நீங்கள் ஃபோனை கீழே போட்டுட்டு இருப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த பேட்டரி இருக்குல்ல, அதில் ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கும். அது அப்படியே நாட்பட நாட்பட டேமேஜ் ஆட்டோமேட்டிக்காக பெருசாகிட்டே வரும். அது ஒரு கட்டத்தில் பிளாஸ்டில் கொண்டு வந்து விட்டுரும். மூணாவது காரணம் இந்த தேர்ட் பார்ட்டி சார்ஜஸ்லாம் இருக்குல்ல, அதாவது நீங்கள் ஃபோனை வாங்கியிருக்கப்ப உங்களுக்கு ஒரு சார்ஜர் கொடுத்துருப்பாங்க, அஃபிஷியலாக அந்த கம்பெனியே கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த கம்பெனி தெரியும் இந்த ஃபோனுக்கு இந்த சார்ஜர் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. நாம் என்ன பண்ணுவோம், ஆத்திர அவசரத்துக்குன்னு சொல்லிட்டு அந்த சார்ஜரை புறந்தள்ளிட்டு இன்னொருத்தவங்களோட சார்ஜரை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது போல தேர்ட் பார்ட்டி சார்ஜர்ஸை பயன்படுத்துறதும் இந்த வெடிப்புக்கு பிரதான காரணங்கள் ஒன்றா இருக்கு. நாலாவது காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் இந்த வேலையை தொடர்ந்து பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேர் இந்த சார்ஜை நைட்டு தூங்கும் போது போட்டு காலைல தூங்கி எழுந்ததும் ஆஃப் பண்ணுவீங்க. பண்ணியிருக்கேன் அந்த வேலையை, அதுவும் ரிஸ்க்குன்றாங்க. இதில் இன்னொரு இன்டர் கனெக்ட் விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, சீக்கிரமாக சார்ஜ் ஆகிடும்பா உன் ஃபோனு, இந்த பேட்டரி அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கொண்டதுப்பா, இந்த சார்ஜர் அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணுப்பா, இந்த பவரை கொடுக்கும்பா, அது இதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அங்கேயும் பிளாஸ்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது அஞ்சாவது காரணம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் ஓவர்லோடு.
இப்போ நம்ம செல்ஃபோனில் ஒரு விஷயத்தை டைப் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் டச் பண்ணதுமே அதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸ் நடக்கும் செல்ஃபோனுக்குள்ளேயே, அதுக்கப்புறம் தான் அந்த எழுத்து அங்கே வந்து விழும். ஸோ செல்ஃபோனில் எல்லா வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கிறது ப்ராசஸர் தான். அப்பேற்பட்ட ப்ராசஸர் தான் செல்ஃபோனுக்கு இருதயமே. அந்த ப்ராசஸர் எப்போ ஓவர்லோட் ஆகும்னா தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது. ஒரு சிலர் பண்ணுவாங்க பாருங்க பசங்க, அடுத்த நாள் காலை விடிய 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 தொடர்ந்து கேமாக ஆடிக்கிட்டு இருப்பாங்களே, இது போல விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக செல்ஃபோனோட ப்ராசஸர் ஓவர்லோட் ஆகிடும். ஸோ இதுவும் பிளாஸ்டுக்கு ஒரு காரணம்ன்றாங்க. ஆறாவது காரணம், இந்த ஃபோனை திடீர்னு நீங்கள் காரில் வச்சுட்டு போறீங்க அப்படின்னா, இல்லைன்னா பைக்கில் கூட வச்சுட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறந்து அந்த இடத்துல போட்டு போறீங்க அப்படின்னா சன்லைட் இருக்குல்ல, அது டேரெக்டாக அங்கே பயங்கரமாக ஹெவியாக விழுந்துகிட்டு இருக்கும். இது போல் சன்லைட் டேரெக்டாக அதில் அடிக்கிறப்ப ஹீட்டுன்றது ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூஸ் பண்ணப்படும். ஸோ இதுவும் பிளாஸ்டுக்கு ஒரு காரணம்ன்றாங்க. ஏழாவது காரணம், இந்த செல்ஃபோன் பேட்டரி இருக்குல்ல, இது வாட்டரோட கான்டாக்டை ஏற்படுத்துறது. தண்ணியில் விழுறதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி படுறதுன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் பிளாஸ்டுக்கு ஒரு காரணமாக அமையலான்றாங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபோனில் தண்ணி பட்டிருக்க விஷயம் தெரிஞ்சும் தெரியாமையும் இந்த சார்ஜரை கொண்டு போய்ட்டு கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ மைக்ரோ ப்ராசஸர் எல்லாமே நனைஞ்சிருந்துச்சுன்னா எந்த அளவு பிரச்சனை உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டாம். அதோட பேட்டரியோட காம்பனண்ட் சேர்ந்துச்சுன்னா தலைவலி தான். எட்டாவதும் கடைசியும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் இன்டியூஸ்டு டேமேஜ். அதாவது நாமளே ஒரு டேமேஜ் ஏற்படுத்திட்டு இருப்போம், நம்மளுக்கு அப்படி டேமேஜ் ஆயிருக்க விஷயமே தெரியாது. உதாரணத்துக்கு இந்த தலையணையை செல்ஃபோன் மேலே வச்சுட்டு போயிடுறது, பெட்ஷீட்டை மொத்தமாக சுற்றி செல்ஃபோனை கீழே வச்சுட்டு போயிடுறது தெரியாதனமா, இது போல வேலைகள்லாம் பார்ப்போம். இங்கே என்ன ஆகும்னா, இந்த மதர் போர்டு இருக்குல்ல, அது டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு கட்டத்தில் சார்ஜிங் அப்போ ஷார்ட் சர்க்யூட் ஆகும். உங்கள் செல்ஃபோன் பேட்டரி அப்படின்றது இப்படி இருக்கணும், ஓகேவா? இப்படி இருக்கக்கூடாது. இதுதான் இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு விளக்குறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு பேட்டரி உப்புது அப்படின்னாலே நீங்கள் உஷாராகணும். சரி, கொஞ்சம் உப்பிடுச்சுப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இதை வச்சு தள்ளுறேன், பெருசாக உப்புனதுக்கப்புறம் நான் வேற பேட்டரி மாற்றிக்கிறேன் அப்படின்னு அலட்சியம் காட்டினீங்கன்னா அதுக்கப்புறம் தான் சொல்ல விரும்பல, அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க. ஸோ பேட்டரி வீங்கிறது சம்மந்தமான ஒரு விஷயம் நீங்கள் கண்டுபிடிச்சாலே உடனடியாக இதை மாற்றுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அண்ட் சில பேட்டரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் வாடையை கூட வெளியிடும். அப்பயும் நீங்கள் அலர்ட் ஆகலாம், ஓகே பேட்டரி ப்ராப்ளம் நம்ம மாற்றிடலாம்னு சொல்லிட்டு. ஏன்ப்பா இத்தனோண்டு பேட்டரி அப்பா இவ்வளோ பெரிய வெடிப்புக்கு காரணமாக இருக்க செல்ஃபோன் சார்ந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் சொன்னேனே, டெக்னாலஜி வளர வளர ஆபத்தை நமக்கு தெரியாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பே ஏற்பட்ட அந்த செல்ஃபோன் பேட்டரி இருக்குல்ல, இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். அந்த புரிதல் கிடைச்ச பிற்பாடு நீங்களே தெளிஞ்சிடுவீங்க. இந்த செல்ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க கெமிக்கல் காம்பனண்ட்டுங்க இது. இதோட வேலையை என்னன்னா, ஆற்றலை சேமித்து அதை செல்ஃபோனுக்கான செயல்பாட்டு ஆற்றலை மாற்றி கொடுக்கும். ஆற்றலை சேமிக்கிறதுனா நம்ம சார்ஜ் பண்ணுற மாதிரிங்க, மின்சாரத்தை வச்சு சார்ஜரை போட்டு அந்த ஆற்றலை எடுத்துக்கிட்டு இதை ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறமா அந்த செல்ஃபோனோட ஃபங்க்ஷன்ஸ்க்கு அதை கன்வே பண்ணிகிட்டே இருக்கும். இந்த மின்சாரம் தயாரிக்கிறதுலாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்துல தயாரிப்பாங்க, அங்கே ஃபுல்லாக மேலே பார்த்தீங்கன்னா ஒயர் மாதிரி போகும், அதை சுற்றி ஒரு மாதிரி சதுர மாதிரி ஒரு கம்பியை கட்டி வச்சிருப்பாங்க, அதை கிரிட் அப்படின்னுவாங்க. ஏன்னா அவ்வளோ மின்சாரத்தை எடுத்து சேமிச்சு வச்சுக்க முடியாது, அவங்க உடனடியாக ப்ரொடியூஸ் பண்ணுற மின்சாரங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் மின்சார தயாரிப்பில் இருக்க பெரிய ஒரு டாஸ்க்கு. இந்த சேமிப்பு ப்ராசஸ் மட்டும் வந்துருச்சு அப்படின்னா இந்த பிஸ்னஸ் இருக்கு பாருங்க, மின்சாரம் சார்ந்த பிஸ்னஸ், அது பிச்சுக்கிட்டு போகும் பயங்கரமா. சேமிப்புன்ற ஒரு விஷயம் இப்போ இருக்க இல்லைன்றனால தான் ப்ரொடியூஸ் பண்ணதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல தான் கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற விஷயம் அவ்வப்போது அரசுகளுக்கு இடையிலேயே ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தும். இது அந்த பக்கம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு சில பேட்டரிஸ் பார்த்துருப்பீங்க, அதுக்குள்ள ஃபுல்லா கெமிக்கலை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அது ஆற்றலை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான நேரத்தில் அந்த ஆற்றலை கொடுக்கும். உதாரணத்துக்கு சிஸ்டம்ல இந்த யூபிஎஸ்லாம் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் பாருங்க, அதை வச்சுங்க, அவ்வளவுதான். இதே ஃபார்மெட்ல உருவானது தான் இந்த செல்போனோட பேட்டரிஸான லித்தியம் அயன் பேட்டரி, கெமிக்கல் காம்பனண்டால உருவானது. இந்த லயன் பேட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த LION அப்படின்ற பேட்டரி வேற, லித்தியம் அயன் பேட்டரின்றது வேற அப்படின்னு சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தவறான புரிதல் வேண்டாம் மக்களே. லித்தியம் அயன் பேட்டரி அப்படின்றத ஷார்ட் ஃபார்மா தான் இந்த LION அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லித்தியம் அயன் பேட்டரியில ஒட்டுமொத்த காம்பனண்ட் பார்த்தீங்கன்னா 4: cathode, anode, electrolyte and separator. இதுல கேத்தோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வால்டேஜ் அண்ட் கெப்பாசிட்டி, இதை என்னவா இருக்கணுன்றதை நிர்ணயிக்கிறதே இந்த கேத்தோடு தான். அடுத்தபடியா அனோடு என்ன பண்ணும்னா இந்த எலக்ட்ரான்ஸ் இருக்குல்ல, இதை வயர் மூலமா சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூணாவது இந்த எலக்ட்ரோலைட் இருக்குல்ல, இதோட வேலை இந்த அயன்ஸோட மூவ்மெண்ட் இருக்குல்ல, இதை ஃபுல்லா அனுமதிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாலாவது செப்பரேட்டர் இருக்கு பாருங்க, அதோட பேர்லயே அதோட அர்த்தம் இருக்கு. இந்த கேத்தோட் அண்ட் அனாய்டு இதுக்கு நடுவுல பேரியரா இருக்கும், இதுதான் செப்பரேட் பண்ணி கொடுக்கும் இந்தந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 4 காம்பனன்ட் சேர்ந்தது தான் ஒரு லித்தியம் அயன் பேட்டரி. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த தம்மத்தூண்டு செல்போன் பேட்டரியால வெடிப்பு ஏற்படுமா ஏற்படாதான்னு சொல்லிட்டு. ரைட்டு, 2021 வரைக்கும் ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க, எந்தெந்த செல்போன்ஸ்லாம் வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. போது பக்கம் பக்கமா அவ்வளோ இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு உலகம் முழுக்கவே சொல்றேன். கேரளால மட்டும் நான் மென்ஷன் பண்ணி பேசல, உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா 2021 வரைக்குமே அவ்வளோ செல்போன்ஸ் வந்து வெடிச்சதுன்னு சொல்லிட்டு. இதுல முக்கியமான ஒரு சில செல்போன்ஸ் என்னன்றதை இப்போ நீங்களே பார்த்துட்டு வாங்க. OnePlus Nord 2, Samsung Galaxy A21, Oppo A53, Vivo Y20, Xiaomi Redmi Note 9 Pro, Pro Max, Xiaomi Redmi 8, Poco C3, Poco X3, Poco M3, Redmi 6A, Redmi Note 11T Pro. 2021 வரைக்குமே இவ்வளோ பிளாஸ்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட் எடுத்தா அது எவ்வளோ தூரம் போகும் பாருங்க. 2022லையும் இப்போ 2023 நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும் சொல்லிட்டு. உதாரணத்துக்கு கடந்த 2022வது வருஷத்தை எடுத்துக்கோங்க. ஒரு 8 மாத குழந்தைங்க உத்தரப்பிரதேசத்தில் பலியாக இருந்துச்சு செல்போன் வெடிச்சு. இந்த வருஷம் எடுத்துங்க 2023ல மத்திய பிரதேசில் 68 வயது நபர் ஒருத்தர் உயிரிழந்திருந்தாரு இதே செல்போன் பிளாஸ்டால. இந்த செல்போன்ஸ் வெடிக்க கூடும் அப்படின்ற உண்மை நமக்கு மட்டும் இல்லை, இந்த செல்போன்ஸை தயாரிக்கிறாங்களே அந்த நிறுவனங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால தான் அந்த ஃபோன் மேக்கர்ஸ் ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உடனே நீங்க ஃபோன் வாங்குறப்ப செக் பண்ணீங்க அப்படின்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு கொடுத்துருப்பான், எது எதெல்லாம் செய்யணும் எது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதை முதல்ல படிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் செல்போன் அப்படின்ற விஷயத்துல நாம எவ்வளவு அவேர்னஸா இருக்கணும்னு சொல்லிட்டு. அதில் ஃபோன் மேக்கர்ஸ் நிறைய சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? பொதுவா 3 பாயிண்ட். அதில் ஒன்று, இந்த அஃபிஷியல் சார்ஜர் இருக்குல்ல, இதை மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, இந்த ஓவர் நைட் சார்ஜ்ன்ற பழக்கத்தையே வச்சுக்காதீங்கன்னுவாங்க.
மூணாவது, உங்க ஃபோன் எதனா பழுதாயிடுச்சு அப்படின்னா இந்த ஆத்தரைஸ்டு சென்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே மட்டும் போயிட்டு ஃபோனை கொடுத்து பழுது நீக்கிட்டு வாங்க. மற்றபடி அன்ஆத்தரைஸ்டு சென்டர்லாம் போயிட்டு இந்த சின்ன சின்ன கடலாக இருக்குமே அங்கெல்லாம் போயிட்டு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையணை கீழே செல்ஃபோனை வைக்கிறது, அதை அப்படியே டம்ப் பண்ணி வைக்கிறது, இந்த வேலையை பண்ணுறதை தயவு செஞ்சு நிறுத்துருங்க. It's not a recommendable thing. Okay, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பழைய ஃபோன் யாருன்னா வாங்குறீங்க அப்படின்னா புரியுது, அதிகமாக காசு கொடுத்து புது ஃபோனை வாங்க முடியாதுப்பா, அதனால என்கிட்ட இருக்க கம்மியான காசுல நான் பழைய ஃபோனை வாங்குறேன் அப்படின்னு நீங்கள் போறீங்கன்னா ஜாக்கிரதையாக பார்த்து வாங்குங்க. அதில் இருக்க 5 பிரச்சனைகள்ல முக்கியமான பிரச்சனையா அந்த பேட்டரி பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், டூப்ளிகேட் ஃபோனை தயவு செஞ்சு வாங்காதீங்க. இப்போ ஆப்பிள் மாதிரி ஒரு நிறுவனம் ஒரு ஃபோனை தயாரித்து கொடுக்குறாங்க, அந்த விலையை நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா ஃபோனில் அந்த விஷயம் இருக்குன்னு அர்த்தம், ஒரிஜினல்ஸ்னு அர்த்தம் எல்லாமே. அப்பேற்பட்ட ஆப்பிள் மாதிரியே ஒரு ஃபோனு எனக்கு சைனா செட்டாவோ கொரியா செட்டாவோ கிடைக்குதுன்னு 2000 3000 கொடுத்து வாங்கிட்டு வரீங்கன்னா ஒரிஜினல் ஆப்பிள் இருக்க எல்லா விஷயமும் ஃபீச்சர்ஸாக அதில் இருக்கலாம், ஆனால் பாதுகாப்பு யார் கேரண்டி? ஸோ டூப்ளிகேட் ஃபோன்ஸ் பக்கம் தயவு செஞ்சு போகாதீங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வணிக போட்டி இருக்குல்ல, அதாவது நாமெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்க செல்ஃபோன்ஸை ஒரே நிறுவனம் தயாரித்து கொடுக்கறது கிடையாது, பல நிறுவனங்கள் இருக்கு. அதை உலகம் முழுக்க டாமினண்டா இருக்க மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் சார்ந்த மார்க்கெட் தான். அதனாலேயே போட்டி அதிகமாக இருக்குங்க. இதுக்கு என்ன பண்றாங்க ஒவ்வொரு நிறுவனங்களும், ஓ அந்த நிறுவனம் இந்த ஃபோனை லான்ச் பண்ணிடுச்சா, இதுல இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கா, அப்போ நம்ம இதை விட மேம்படுத்தப்பட்ட ஒரு ஃபீச்சரை கொண்டு வரலான்னு புதுசு புதுசாக யோசிச்சு ஃபீச்சர்ஸை கொண்டு வருவாங்க. இதுக்காக யோசிக்கிற நேரம் இருக்குல்ல, இங்க பாதுகாப்பை கோட்டை விட்டுறாங்க. யூசர்ஸை ஃபோன் வாங்க வர வைக்கிறதுக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸை யோசிக்கிற நிறுவனங்கள் மக்களோட பாதுகாப்பு சார்ந்தும் கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். இது நாங்கள் யோசிக்கவே இல்லைன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லலை, பட் இன்னும் அதிகமாக யோசிச்சா நல்லா இருக்குன்ற அவ்வளோதான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுக்கப்புறம் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தயாரிப்பு நிறுவனம் இந்த மார்க்கெட்டில் டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அவங்க ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும், பாதுகாப்பு. ஏன்னா இதுக்கப்புறம் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கறது இந்த செல்ஃபோனில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது ரைட்டு, ஆனால் என் உயிருக்கு பாதுகாப்பானதா இல்லையா அப்படின்றத சார்ந்து தான் இதுக்கப்புறம் கடைக்கு போய் ஃபோனை வாங்குவாங்க. ஏன்னா தொடர்ந்து இவ்வளோ உயிர் பலிகள் போயிட்டு இருந்தா மக்கள் அவராகாம வேற என்ன ஆவாங்க? ஸோ எந்த நிறுவனம் மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்களோட ப்ராடக்டை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுறாங்களோ அதுக்கு இதுக்கப்புறம் பெரிய மவுஸ் இருக்கு. ஏன்னா என்னதான் டெக்னாலஜி சார்ந்த புது புது வரத்துகள் இருந்தாலும் பாதுகாப்பு எதுக்கு இருக்கும், அதை நோக்கி தான் மக்கள் இதுக்கப்புறம் திரும்புவாங்க. இந்த வார்த்தையை நோட் பண்ணிங்க, கண்டிப்பாக ஃபியூச்சரில் நடக்குதா இல்லையா பாருங்க. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைங்க கிட்ட அதிகமாக செல்போன்ஸை கொடுத்து பழக்கப்படுத்துறத பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு கைவிடுங்க. இதோ நீங்களே ஆசாசியாக குழந்தைய வளர்த்து அதுக்கப்புறம் யமனுக்கு தாரவாக்குற மாதிரி இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. யூஸ் பண்ணட்டும், ஆனால் அதுக்கு ஒரு டைம் இருக்குது. அதை விட்டு காலையில இருந்து நைட் வரைக்கும் ஃபோனை யூஸ் பண்ண கொடுத்து அதையே ஃபுல்லாக அடிக்டாக மாற்றி வருது, இந்த பழக்கம் மட்டும் வேண்டாம். இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நான் கொண்டு வந்தது காரணமே விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். இந்த நிறுவனத்தோட பேரை களங்கப்படுத்தணும், அந்த நிறுவனத்தை தூக்கி பேசணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இந்த டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன், கொடுமை பாருங்க. நல்லது சொல்றதா இருந்தா கூட டிஸ்க்ளைமர் போட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.